பம்பல் பெர்ரி வாலியின் புதையல். ஒரு காலத்தில் பாம்பிக் பெர்ரி பள்ளத்தாக்கின் வெற்றிகரமான நிலத்தில் மர விளம்பரதாரர் செர்ச் பிர்மி தி பிரேவ் பர்னி இலா தி லாயல் லேடியிங் மற்றும் சோரேனி தி ஸ்பிரிட்டட் அணில் ஆகியவற்றை கவர்ந்தனர். அவர்கள் உயரமான மரங்கள், ஓடைகள் மற்றும் மறைக்கப்பட்ட மூலைகள் நிறைந்த மந்திரித்த காடுகளை ஆராய்வதில் தங்கள் நாட்களை கழித்தனர். ஒரு எச்சரிக்கையான காலை அவர்கள் புல்வெளியை இழுத்துச் சென்றபோது, அவர்கள் காற்றில் படபடக்கும் ஒரு மிஸ்டெண்டாஸ் வரைபடத்தில் தடுமாறினர். உற்சாகமாக அவர்கள் அதை விரித்து, பார்பிபெர்ரி பள்ளத்தாக்கின் மிகவும் விலையுயர்ந்த கிராசேன்களை வைத்திருப்பதாக வதந்தி பரவிய பழம்பெரும் ட்ரென்சேர் மரத்தை கண்டுபிடித்தனர். வண்டிகள் உற்சாகம் மற்றும் ஆர்வத்துடன் ட்ரெட்டார் கிராண்ட் கோவென்ச்சர் தொடங்கினார். முட்செடிகள் வழியாக செல்லவும் மற்றும் குமிழி குமிழ்கள் ஓம் வழி கடந்து, அவர்கள் வனவிலங்குகள் ஒரு எம்ஏலெனோஸ் ஏபோமீசியார் வனக்கிரிட்டர்கள் எதிர்கொண்டது. ஆனால் பென்னியின் துணிச்சல், லின் விசுவாசம் மற்றும் சாமி உற்சாகமான கனவுகளால் அவர்கள் எல்லா தடைகளையும் தாண்டினர். திருப்பங்கள் மற்றும் திருப்பங்களுடன் தாக்கல் செய்யப்பட்ட ஒரு பரபரப்பான பயணத்திற்கு பிறகு அவர்கள் இதயமான டோரஸ்டை அடைந்தனர். அங்கு கம்பீரமான புதையல் ட்ரெவ். பளபளக்கும் நகைகள், பளபளக்கும் ஜென்மங்கள் மற்றும் மின்னும் தங்க நாணயங்கள் நிறைந்த அதன் கிளைகள் தாள் நின்றது. ஆனால் அவர்கள் தங்கள் புதையலை அழிப்பதற்கு கையை நீட்டியபோது, மரத்திலிருந்து ஒரு ஜெண்டி குரல் ஒலிப்பதை அவர்கள் கேட்டனர். காடுகளின் ஆவி அவர்கள் பகிர்ந்து கொண்ட நட்பின் பிணைப்பையும் தார் சாகசத்தில் அவர்கள் ஒன்றாக இணைத்த நினைவுகளையும் கடிப்பதற்கு முன்பு ட்ரோ புதையல் செல்வம் அல்ல என்பதை விளக்குகிறது. நன்றியுணர்வோடு பறந்து நண்பர்கள் அம்பிருட் மற்றவரை புரிந்துகொண்டு, அவர்கள் மற்றவர் மீது கொண்டிருந்த அன்பும் தோழமையும்தான் மிக பெரிய பொக்கிஷம் என்பதை அறிந்து கொண்டனர். அவர்கள் பம்பல்டெரி பள்ளத்தாக்கிற்கு திரும்பிச் சென்றபோது, அவர்களை எங்கு பிடித்தாலும் அவர்களின் நட்பு எப்போதும் ட்ரெஷர் டிராக்கின் டிரான்சேன்களைப் போல பிரகாசமாக இருக்கும் என்பதை அவர்கள் அறிந்தார்கள். மகிழ்ச்சி மற்றும் சிரிப்பு நிறைந்த இதயங்களுடன் Penny the Brave Bunny, Leela J Loyce Ladybug மற்றும் சாமி தி ஸ்பீடல் சவுண்ட் இன்னும் பல சாகசங்களை தொடர்ந்தனர். பம்ப.